ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தின் ஆன்மீக குரு அவதார பெருந்தகை ஓங்கார பரம்பொருள் ஆன்மீகத்தில் அகரம் எதுவென அறியாத மக்களுக்கு சாதனைகளில் சிகரம் காட்டிய மகான்,
பெண்களுக்கு ஆன்மீகத்தில் முன்னுரிமை கொடுத்த புரட்சியாளர்,
தொண்டுதான் நிம்மதி சேர்க்கும் என அறிவுறுத்திய ஆசான்,
சமூக சீர்திருத்தவாதி, மனிதநேய காவலர், தனித்தமிழ் மந்திரங்கள், Velvi மற்றும் வழிபாட்டு முறைகள் தந்து அதன் சக்தியையும் உலகிற்கு உணர்த்திய ஆன்மீக பிதாமகர்,
இயற்கையை இறையென போற்றும் மகான்,
அறநெறி வழி செல்ல பக்தருக்கு அருள் வாக்கு நல்கி அகப்பிணி போக்கிய கலியுக அவதாரம்,
இல்லறமே இனிமையான வாழ்வுக்கு நல்லறம் என போதித்து வாழ்ந்து காட்டிய இல்லற ஞானி,
பக்தி ருசியூட்டி உலகம் முழுவதும் 6000த்திற்கும் மேற்பட்ட வழிபாட்டு மன்றங்களை அமைத்த ஆதிசக்தி அருமைந்தன்.
அன்னை Adhiparasakthi யின் திரு அவதாரம் பத்மஸ்ரீ அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் 84வது அவதார தின விழா
வருகின்ற மார்ச் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சிறப்பாக நடைபெற உள்ளது.
அனைவரும் வருக, அருள்மிகு bangaru தெய்வத்தின் அருளாசி பெறுக. குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. உலகில் மிகச்சிறந்த வைரங்கள் மனித மனதில் தோன்றும் நல்லெண்ணங்களே. இனிய காலை வணக்கம். குருவாகி தெய்வமாகி குலதெய்வமுமாகி வரமருளும் தெய்வ திருமகனின் அவதார திருநாளிற்கு இன்னும் இருப்பது 12 நாட்கள் மட்டுமே. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. பெண்களால் எதையும் செய்ய முடியும், சாதிக்க முடியும் என்பதை உலகிற்கு காட்ட வேண்டியே bangaru தெய்வம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கோயமுத்தூர் மாவட்டம் பழனிக்கவுண்டன்புதூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டம் திம்மாபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
18வது வயசுலேருந்து வரேங்க. எனக்கு திருமணம் நடந்தது அம்மாவோட அருளால் தான். என்னுடைய பெரிய குழந்தையும் அம்மாவோட அருளால் தான் பிறந்தாங்க. அவர் பேரும் சத்யான்னு தான் போட்டு வச்சோம். என்னோட வேலை எல்லாமே எனக்கு அம்மா தான். அம்மா இல்லாத எனக்கு எதுவுமே இல்லைங்க. அம்மாவோட வாழ்க்கையில் என்னோடய வாழ்க்கையில் அம்மா எத்தனையோ அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறாங்க. சாகும் தருவாயிலிருந்து கூட நான் எத்தனையோ முறை வந்து அம்மாவோட அருளால் தான் பழச்சி வந்துருக்கிறேன். நான் வாழவே கூடாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இருந்தாலும் அம்மாவோட அருளால் தான் நான் இன்றைக்கும் உயிரோடு வாழ்ந்துன்னு இருக்கிறேங்க. 2 குழந்தைங்க பிறந்தாங்க. அவங்களுக்கு வேலை எல்லாத்துலேயுமே பிரச்சனைங்க. நான் அம்மாக்கிட்ட மடி பிச்சை ஏந்தி எத்தனையோ முறை வந்து ஏந்தி இருக்கிறேன். அவங்க எனக்கு எத்தனையோ அற்புதம். அம்மா இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லைங்க.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.